Hey guys, welcome back. இன்னைக்கு நம்ம பெரிய வான்கோழியை தான் பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா நான் செய்யலைங்க, எங்கள் மாமியார் தான் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பாப்பாக்கு இன்னைக்கு ஸ்கூல் ஆஃப் டேன்றதுனால அவங்களே கூப்பிட்டு வந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நான் செய்கிற கேப்பில் நடந்த சின்ன சின்ன அட்ராசிட்டிஸ்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க நம்ம பிரியாணியை சாப்பிட்லாம். புதினா கொத்தமல்லி கிள்ளும் போது என் பையனுக்கு எப்படி தான் தெரிஞ்சிடுதுன்னு தெரியலங்க. அம்மா இன்னைக்கு பிரியாணி மம்முவா செய்ய போகிற அப்படின்னு கேட்டான். ஆமாடா பிரியாணி தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வெனஸ்டேவா இருக்கா, ஏதாவது நான்வெஜ் தான் செய்யணும், புதினா கொத்தமல்லி வேஸ்ட்டாக போயிடுதே அப்படின்ட்டு பிரியாணியை தாளிச்சிடலான் இருக்கேன். பாப்பாக்கு இண்டிபெண்டன்ஸ் டே நாளைக்குன்றதுனால இன்னைக்கு ஸ்கூல் ஆஃப் டே தான், 12 மணிக்கெலாம் வந்துருவா. அவள் 2 ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க இண்டிபெண்டன்ஸ் டேக்கு. 2 ஸ்போர்ட்ஸில் ஏதோ ரன்னிங்கில் தேர்ட் ப்ரைஸா, ஹூப் ரேஸில் தேர்ட் ப்ரைஸாக. அதனால அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணுமே அப்படின்ட்டு அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிக்கன் பிரியாணி தான் செய்யலான் இருக்கேன். தம்பி தம்பி அம்மாவுக்கு தண்ணி எடுத்து கொடு வாப்பா சொன்னோன்னே வருவாங்க. வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்து தண்ணி எடுத்து கொடுப்பான். இப்போதான் துணி காய வச்சுட்டு வந்தேனா டயர்டாக இருக்கு, அதனால தான் சரி தண்ணி குடிச்சிடலாம் அப்படின்னு கேட்டேன். பாகுபலி மாதிரி தூக்கின்னு வரான் பாருங்க தண்ணியை. கரெக்டாக எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு தேங்க்ஸ்ன்னு சொன்னோடனே அவனும் தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. இப்போ போன வாட்டி வந்து எல்கேஜியில் 3 ப்ரைஸ் வாங்கியிருந்தா, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு. நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியல, வீடியோ எடுக்கும்போது கூட பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, நான் அப்புறமா காமிக்கிறேன் நான் கிட்ட. இந்த வாட்டி வந்து ரெண்டுமே தேர்ட் ப்ரைஸ் தான். தேர்ட் ப்ரைஸ் வந்து ப்ளூ கலர் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்போ வாங்கிட்டு வராளா இல்லை மண்டே வாங்கிட்டு வராளா அப்படின்றது தெரியல. பசங்களை எப்பயுமே கிரவுண்டுக்கு வர வைக்க மாட்டாங்க, ஏன்னா ஸ்பீச்சு ப்ரைஸஸ் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு லேட் ஆகும் இல்லையா. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டோ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன் கிரவுண்டுக்கே. போயிட்டு அந்த இதெல்லாம் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வருவாங்க. காலையிலேயே சிக்கன் வாங்கி வச்சுட்டேங்க. இப்போ வர சிக்கன்லலாம் எவ்வளோதான் கழுவுனாலும் ரொம்ப நீச்சு ஸ்மெல்லு. அதான் நீச்சு ஸ்மெல்லோ கவுச்சு ஸ்மெல்லோ எப்படி சொல்வீங்கன்றது தெரியல. ரொம்ப ஸ்மெல் வர மாதிரி இருக்கு. அதனால தான் மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் ஸ்மெல்லு வராது, லைட்டாக வராது. இது பிராய்லர் சிக்கன் தாங்க. நாட்டுக்கோழி வாங்கினா எனக்கும் பிடிக்காது, ரொம்ப ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால பசங்களுக்கும் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் சரி பிராய்லர் சிக்கனே வாங்கி செய்யலாம் அப்படின்ட்டு பிராய்லர் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். வான்கோழி பிரியாணி வீட்டில் செஞ்சு சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. வீட்டில் செஞ்சு நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. வான்கோழி வாங்குற விலை விற்கிற விலைக்கு நம்ம வாங்கவும் முடியாது. ஏன்னா ஒரு கோழி ஃபுல்லாக வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ வெயிட் இருக்கோ அவ்வளோத்தையும் நம்மளுக்கே கொடுத்துருவாங்க. மிச்சம் இருந்தால் யாரும் வாங்க மாட்டாங்க இல்லையா. சிக்கன்னா வாங்கிடுவாங்க. அது நம்ம வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு பிராய்லர் சிக்கனையே வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து பிராய்லர்லயே வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியாச்சு. இதுதாங்க 3 ப்ரைஸ் அவ வாங்கினது எல்கேஜியில். First prize, second prize, third prize. First prize வந்து பெருசாக இருக்குது, ரெட் கலரில் கோல்டன் கலரில் இருக்குது. செகண்ட் ப்ரைஸு ப்ளூ கலரு Silver colour, third prize copper colour, அது வெண்கலமா என்னன்னு தெரியல. இதோ 2023லேருந்து 24 வரைக்கும் இருக்கு. எல்கேஜி டி டாலியா தேஷு பாப்பா நேமு. இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேனான்றது ஞாபகம் இல்லை எனக்கு, இப்போ தெரிஞ்சுக்கோங்க. டாலியா தேஷுங்க பாப்பா நேமு. அவ இந்த வாட்டி வந்து ரெண்டு இது வெண்கலம் வாங்கின்னு வருவான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தருவாங்களா இல்லை மண்டே தருவாங்களான்றது தெரியல. 4 நாள் லீவுங்க அவளுக்கு. சாட்டர்டே சண்டே எப்பயுமே யூஸ்வலாக லீவ் விடுவாங்க. மண்டே வந்து ரக்ஷா பந்தன்ன்றதுனால லீவு.
இப்போ 1 கிலோ வெங்காயம் 60 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா தான் இருக்கு வெங்காயம். ஏன்னா எதுவுமே கருப்பு கருப்பா இல்லை, நல்லா இருக்கு. முன்னெல்லாம் 4 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபான்லாம் வித்துருந்தாங்க. இப்போ விலை அதிகமாயிடுச்சா என்னன்னு தெரியல. அதாவது 1 கிலோ 60 ரூபான்னு விற்கிறாங்க வெங்காயத்தை. அதனால இப்போ 11:30 ஆகுது டைம், கரெக்டா இருக்கும். இதெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு பாப்பாவா அவங்க கூட்டிட்டு வருவாங்க 12 மணிக்கு. கூட்டிட்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள தாளிக்க சொல்லலான்னு பாக்குறேன். ஏன்னா பாப்பா வர்றதுக்கு முன்னாடி செய்ய முடியாது. எப்படியும் அவ 1 மணி அந்த மாதிரி தான் சாப்பிடுவா. இப்போ இந்த ரப்பர் எல்லாம் ஊற வச்சுட்டு அந்த தக்காளி வெங்காயம் மட்டும் அரிஞ்சு வச்சிருவேன். இதோ இஞ்சி பூண்டு அரைச்சி வைக்கணும். சிக்கன் ரெடியா இருக்கு. எல்லாத்தையும் வச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துருவேன். பாப்பா வர்றதுக்குள்ள குளிச்சுட்டு வந்துட்டு பாப்பா ப்ரைஸ் வாங்குறத உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க.
இதோ கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ப்ரைஸ் தரலையா? ஏன்?
சரி விடுமா, டியூஸ்டே தருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறமா அவளுக்கு ஒன்றும் சொல்லலை பிரியாணி செய்ய போறோம் அப்படின்ட்டு. இதோ லட்டு கொடுத்தாங்களாம் ஸ்கூல்ல. அந்த லட்டு எடுத்துட்டு வந்து காமிச்சுன்னு இருக்கா. அப்புறம் எங்க மாமியார் வந்து எனக்கு புளிச்சக்கீரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால புளிச்சக்கீரை வாங்கி அரைச்சாங்களாம். அதை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. லட்டை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்து சைட்ல நானும் ஒரு ஒரு வாய் வாங்கிட்டு அவ்வளோதான் எல்லாரையும் சாப்பிட வச்சு இதோ சல்யூட் அடிக்கிறாங்களாம் நேஷ்னல் ஃபிளாகுக்கு. சல்யூட் அடிச்சுட்டே லட்டை சாப்பிட்றாங்க. தயிர் எப்பயுமே பிரியாணியில போடுவாங்களாம், எனக்கு அது தெரியாது. அதனால அவங்களே போய் பக்கத்துல இருக்க கடையில தயிர் வாங்கிட்டு வர கேப்ல எனக்கு பிடிச்ச லிட்டில் ஹார்ட்ஸையும் வாங்கிட்டு வந்தாங்க. எந்த மாமியார் அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்து தருவாங்க. ஆனா எங்க மாமியார் வந்து எல்லாமே செய்வாங்க எனக்கு. பசங்களுக்கும் சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது ஏதோ சிப்ஸ்ல கிஃப்ட் வந்திருக்கு. அந்த கிஃப்ட்டுக்கு ஒரே சண்டை ரெண்டு பேரும், எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்ட்டு. சைட் பை சைடு அவங்க பேரனை கொஞ்சிட்டே எல்லா சிப்ஸையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பி வந்தாச்சு கிச்சனுக்கு. எங்க மாமியார் வந்து கொஞ்சம் குள்ளோன்றதுனால அவங்களுக்கு ஸ்டூல்லாம் போட்டு நிக்க வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கே அது வந்து கொஞ்சம் எட்டி பார்த்து செய்யற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப குள்ளமா இருக்கிறதுனால எட்டலை. அதனால ஸ்டூல் போட்டு நிக்க வச்சு எல்லா மசாலா ஐட்டம்ஸு அப்புறம் என்னென்ன போடணுமோ அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே வந்து தம்பியை வந்து கொஞ்சம் கலாய்ச்சிட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேங்க. குளிச்சுட்டு வந்து எப்பயும் மாதிரி நவகிரக கோலம் போட்டு விளக்கேத்தி நின்னேன். அந்த சைட் பை சைடு எங்க மாமியார் எப்பயோ செஞ்சே முடிச்சிட்டாங்க பிரியாணியை.
பாருங்க, விசிலே எடுக்கிறாங்க. செம்மையா இருக்கு வாசனையே, வீடு ஃபுல்லா வாசனையா இருக்கு. ரொம்ப சூப்பரா வந்திருக்குங்க பிரியாணி. எனக்குன்னா குழஞ்சிட்டு இருக்கும். இதை அப்படியே ஒரு பெரிய பேஷன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு எல்லாருக்கும் பரிமாறுறதுக்காக எடுத்துட்டு போயிடலாம். எடுத்துட்டு போயிட்டு அவங்களே எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா உடஞ்சிருமா சாப்பாடு, நான் வந்து சரியா எடுக்க மாட்டேன்ட்டு சொன்னாங்க.
எல்லா தட்டையும் எடுத்து வந்து வச்சுட்டேங்க. 5 பேர் இருக்கோம் மொத்தம். 5 தட்டு எடுத்து வந்து வச்சாச்சு.
நான் தட்டெல்லாம் எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு, வாங்க நீங்களும் சாப்பிடலாம் எங்க மாமியார் செஞ்ச ஸ்பெஷல் பிரியாணியை. பசங்களை கூப்பிட்டேங்க. பசங்களை கூப்பிட்டு அடுத்த செகண்டே சரியான சந்தோஷம் அவங்களுக்கு. வந்து உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தட்டை எடுத்துக்கிட்டாங்க. எவ்வளோ அளவு போடணும் சாப்பாடு அப்படின்றதெல்லாம் அவங்க கரெக்டாக போடுவாங்க, பெர்ஃபெக்டாக. என் ஹஸ்பண்ட்க்கு இவ்வளோ, பாப்பாக்கு இவ்வளோ, தம்பிக்கு இவ்வளோ, எனக்கு இவ்வளோ அப்படின்ட்டு அவங்களும் லாஸ்ட்டாக வந்து போட்டு சாப்பிடுவாங்க. மறுபடியும் வேணும்னா வச்சுப்போம். நானும் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டேங்க. எனக்கு அவங்க இப்போதான் போடுறாங்க. போட்டுட்டு பீஸ்லாம் ரெண்டு ரெண்டு பீஸ் இருந்துச்சு, அதையும் வச்சாங்க. வச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் கிளாஸ்ல தண்ணி ஊற்றி கொடுத்துட்டு சுட சுட ஆவி பறக்கிற பிரியாணியை நான் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு செமையாக இருக்கும் எப்படியும் டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்கிறேன்.
கௌதம், ஏன் நீங்க இவ்ளோ பதட்டப்படுறீங்க?
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சுட சுட இருக்கு வேற. சுட சுட பிரியாணி எனக்கு பரிமாறி மாமியார் செஞ்சு எந்த மருமகளுக்கு பரிமாறுவாங்க, பரிமாறி ஆயிடுச்சு. எப்பயுமே டிவி பார்த்துக்கிட்டே எல்லாரும் கும்பலாக தாங்க உட்காந்து சாப்பிடுவோம் நாங்கள் 5 பேருமே. அந்த மாதிரி எல்லாரும் உட்காந்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்க வீட்டுல கும்பலா உட்காந்து சாப்பிடுவீங்களா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. எத்தனை பேர் சாப்பிடுறீங்க இன்னைக்கு நான்வெஜ் அப்படின்றதையும் என்னென்ன செஞ்சீங்கன்றதையும் சொல்லிடுங்க. பாய்.